என் ஊழியத்தின் ஆரம்ப காலத்தில் பல ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு ஐயா கூட்டத்துக்கு வருவார். நான் அவர் அடிக்கடி பார்த்துருக்கேன். கூட்டம் முடிஞ்ச உடனே ஜெபம் பண்ணிட்டு போவார். ரொம்ப பக்தி உள்ள ஒரு மனிதர், கிறிஸ்தவர் தான், பக்தி உள்ள மனிதர். ஒரு கிராமத்திலேருந்து வருவார். நல்ல வேலை செய்து கொண்டிருந்தார். மனைவி பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்க. ஆனால் கூட்டத்துக்கெல்லாம் வந்து ஜெபிச்சுட்டு போனால் கூட ஏதோ ஒன்றை இழந்த மாதிரி துக்கத்தோடே இருப்பார். ஒரு பெரிய சந்தோஷம் மகிழ்ச்சி அது மாதிரி இருக்க மாட்டார். அவருக்கு தெரியும் ஏதோ ஒரு துக்கம் உள்ளத்தில் இருக்குதுன்னு சொல்லி. ஒரு நாள் என்னை பார்க்க நம்முடைய ஆஃபீஸுக்கு வந்தார். வந்து, ஐயா உங்கள்கிட்ட நான் தனியாக கொஞ்சம் நேரம் பேசணும் என்று சொன்னார். சரி வாங்க என் ரூமில் உட்காந்து பேசலான்னு என்னுடைய ரூமில் கூட்டு உட்கார வச்சேன். உங்களுடைய என்ன காரியம் ஐயான்னு கேட்டேன். கண்ணீர் விட்டு அழுதார். சிறு பிள்ளை மாதிரி அவர் அழுதார். ஏங்கி ஏங்கி அவர் அழுதார். வயசான ஒரு ஐயா, நல்ல வேலை செய்து கொண்டு மதிப்பு மரியாதையோடு இருக்கிற ஒரு ஐயா. அப்போ நான் கேட்டேன், என்னையா உங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லி. அவர் சொன்னார், ஐயா நான் பக்தியுள்ள ஒரு கிறிஸ்தவன் தான். பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போகிறேன், பக்தியோடு இருக்கிறேன், கூட்டத்துக்கெல்லாம் நான் வர்றேன். ஆனால் சில வருஷத்துக்கு முன்னால் நான் செய்த ஒரு பாவம், நான் இப்போ செய்கிற ஒரு பாவம் என்னை தொடர்ந்து வருது. யாருக்குமே தெரியாது, என் மனைவிக்கு தெரியாது, என் பிள்ளைகளுக்கு தெரியாது. எல்லாரும் என்னை நல்ல பக்தி உள்ள கிறிஸ்தவன் தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் என் வாழ்க்கை எனக்கு தான் தெரியும். என் அந்தரங்க வாழ்க்கையில் நான் பாவம் செய்துட்டேன் ஐயா. இப்போ வயசாயிட்டு பலனெல்லாம் போயிட்டு இப்போ அந்த பாவத்தை நான் செய்கிறது இல்லை. ஆனால் முன்னால் நான் செய்கிற அந்த பாவம் என்னை தொடர்ந்து வருது. எப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டேன். எனக்கு சமாதானம் இல்லை. என் பிள்ளைகள் என் வாழ்க்கையெல்லாம் பார்க்கும்போது நிறைய ஆசீர்வாதம் தடைப்பட்டு நிற்குது. என் மனசாட்சி என்னை வாதிக்குது. என் மனசாட்சி என் உள்ளமே என்னை வாதிக்குது. நீ பாவி, நீ இந்த பாவத்தை செய்திருக்கிற பார், அதான் உன் குடும்ப பிள்ளைகள்லாம் பாதிக்கப்படுறாங்க. என் மனசாட்சியே என்னை வாதிக்குது ஐயா. நான் பக்தியோட சர்ச்சுக்கு வந்தாலும் கூட்டத்துக்கு வந்தாலும் எனக்கு நிம்மதி இல்லை, ஒரு சமாதானம் இல்லை. எனக்கு தெரியும் நான் செய்கிற பாவம்தான், வேறு யாருக்குமே அது தெரியாது ஐயா அப்படின்னு சொன்னார். ஆனால் ஆண்டவருக்கு தெரியும். இப்போ உங்ககிட்ட நான் சொல்லிருக்கேன் அப்படின்னு சொன்னார். இப்போ நான் அவரை பார்த்து சொன்னேன், ஐயா எல்லா பாவத்தையும் இயேசு சிலுவையில் சுமந்துட்டார். அவர் பாவின்னு யாரையும் புறம்பே தள்ள மாட்டார். ஆனால் ஒரே ஒரு காரியம் இயேசு சொல்றார், தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் வருவான். நீங்கள் ஆண்டவரிடத்தில் இயேசுவே என் பாவத்தை மன்னியும், நான் பாவம் செய்துட்டேன், என்னை மன்னிச்சு எனக்கு ஒரு சமாதானம் தாங்கன்னு கேளுங்க, இயேசு உங்களை கட்டாயம் மன்னிப்பார்னு சொன்னேன். என்னோடு முழங்கால் படியிட்டார். ஒரு சின்ன ஜெபம் பண்ணார். இயேசுவே நான் பாவின்னு உணர்றேன், என்னை மன்னிச்சிருங்க, நான் செய்த தப்பெல்லாம் எனக்கு மன்னிச்சு என் பிள்ளைங்க பாதிக்கப்படக்கூடாது, என் சமாதானம் எனக்கு இல்லை, நிம்மதி இல்லை, எனக்கு நிம்மதி தாங்க அப்படின்னு ஜெபம் பண்ணார்.
நான் அவருக்காக ஜெபிச்சு முடித்தேன். எழுந்த உடனே என் கையை பிடிச்சிக்கிட்டு ஆண்டவருக்கு ஸ்தோத்திரையான்னு சொன்னார். அவருடைய முகத்தில் பார்த்தேன் ஒரு பெரிய மாற்றம், ஒரு மலர்ச்சி. அந்த உள்ளத்தில் இருந்த அந்த துக்கம் மாறி ஒரு சந்தோஷம், அந்த குற்ற மனசாட்சி நீங்கி இப்போ என் பாவெல்லாம் மன்னிக்கப்பட்டுட்டு ஆண்டவர் என்னை மன்னிச்சிட்டான்ற ஒரு மகிழ்ச்சி அவருடைய முகத்தில் என்னால் பார்க்க முடிந்தது. அதன் பிறகு அவருடைய வாழ்க்கையை நான் பார்த்தேன். குடும்பத்துக்குள்ள மாற்றம், அவருடைய வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதம். அதை பிறகு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக வந்து நிற்பார். அது ஒரு மலர்ந்த முகத்தோடு இருப்பார். அந்த வித்தியாசம் தெரிந்தது.
பழைய ஏற்பாட்டிலே நேரடியாக கடவுளிடத்தில் மக்கள் பாவங்கள் அறிக்கிட்டு கொண்டுதான் பாவங்களுக்கு கழுவாய் கிடைச்சது. ஆனால் புதிய ஏற்பாட்டு காலகட்டங்கள் வரும்பொழுது கதை மாறி போயிடுச்சு. யோவான் நற்செய்தி இருபதாவது அதிகாரம் இருபத்தொன்னிலிருந்து இருபத்தி மூணு வரை வசனங்கள் சொல்கிறது. தன்னுடைய திருத்தூதர்களை எல்லாம் வரவழைத்து அவர்கள் மீது ஜீவ ஆவியை ஊதி, என் விண்ணக தந்தை என்னை அனுப்பியது போல நான் உங்களை அனுப்புகிறேன் என்று சொல்லி அவர்கள் அனுப்புகிறார். நீங்கள் யாருடைய பாவத்தை மன்னிக்கிறீர்களோ அவை மன்னிக்கப்படும், யாருடைய பாவங்களை மன்னியாதீர்ப்பீர்களோ மன்னிக்கப்படாது. திருச்சபைக்கு திருத்தூதர்களுக்கு ஆண்டவர் கொடுத்த அதிகாரம் அது. யாக்கோபு திருமுகம் ஐந்தாவது அதிகாரம் பதினான்கிலிருந்து பதினாறு வரை வசனம் சொல்கிறது. பதினாறாவது வசனம் சொல்கிறது, ஆகவே ஒருவருக்கொருவர் பாவங்களை அறிக்கை செய்து கொள்ளுங்கள். சபையின் மூப்பர்கள் நோயாளிகள் மீது எண்ணெய் எண்ணெய் பூசி அவர்களுக்காக ஜெபிக்கும் பொழுது நோயுற்றவர்கள் குணமாவார்கள். அவர்கள் பாவம் செய்திருந்தால் மன்னிப்பு பெறுவார்கள். ஸோ அழைத்து வர வேண்டியது சபையின் மூப்பர்களை தான். சபையின் மூப்பர்களை யாரு? இந்த காலகட்டத்தில் சொன்னால் குருக்களும் ஆயர்களும் தான். சபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மூப்பர்கள் குருக்களும் ஆயர்களும். அவர்கள் அருகில் வந்து அவர்கள் ஜெபித்து அவர்கள் பாவத்தை மன்னிக்கும் பொழுது அது மன்னிக்கப்படும் என்பதுதான் bible இல் நமக்கு சொல்லித் தருகின்ற விஷயம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவோட காலம் முதலே குருத்துவதற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்திருந்தார். பத்து தொழுநோயாளர்கள் சௌக்கியம் அடைவதற்காக வரும்பொழுது ஆண்டவர் சொல்லுவாங்க, நீங்கள் போய் குருக்களிடம் காட்டுங்கள். நீங்கள் சௌக்கியம் அடைந்ததற்கு சர்டிபிகேட் வேணுமா, சான்றிதழ் வேணுமா, நீங்க போயிட்டு குருக்களிடம் காட்டுங்கள். இயேசு கிறிஸ்து குருக்களுக்கு எதிரானவர் அல்ல. அவர் சொன்னார், நீங்கள் குருக்களிடம் காட்டுங்கள். அந்த காலகட்டத்தில் தொழுநோய் நீங்கியதுக்கு சர்டிபிகேட்டு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி தரமாட்டாங்க. அந்த காலத்தில் நோய் நீக்கியதுக்கு சர்டிபிகேட்டு அறிவியல் உலகம் தரமாட்டாங்க. குருக்கள் தான் உடல் சௌக்கியம் கிடைத்ததற்கு சர்டிபிகேட் தர வேண்டும். எப்போ? பழைய ஏற்பாட்டு காலத்தில். புதிய ஏற்பாட்டு காலகட்டத்தில் ஆத்மீக சௌக்கியம் கிடைத்ததற்கு சர்டிபிகேட் தர வேண்டியது புதிய ஏற்பாட்டு காலகட்டத்தினுடைய குருக்கள் தான். எவ்வளவு பாவத்தில் வாழ்ந்தாலும் எவ்வளவு குற்றம் குறைகள் வாழ்ந்தாலும் எனக்கு வழங்கப்பட்ட குருப்பட்டவர் அதிகாரங்களால் தந்தை மகன் தூயாவியின் பெயரால் உன் பாவங்களை நான் மன்னிக்கிறேன் என்று சொல்லும் பொழுது ஆத்மீக தூய்மை கிடைத்து ஒரு மகன் விடுதலை பெறுகிறார் என்பதுதான் புதிய ஏற்பாட்டினுடைய போதனை.
சாபத்திற்கும் பாவத்திற்கும் பாதிப்புகளுக்கும் விடுதலை உண்டு. அது திருமுழுக்கில் உண்டு. அதற்கு பிறகு எங்கே உண்டு? பாவ சங்கீர்த்தனத்தில் உண்டு. நல்ல ஒரு பாவ சங்கீர்த்தனம், முழுமையான ஒரு பாவ சங்கீர்த்தனம், மறைக்கப்படாத பாவ சங்கீர்த்தனத்திற்கு திருமுழுக்கினுடைய அதே வல்லமை உண்டு.
திருமுழுக்கும் பாப்டிசமோ கன்ஃபெஷனோ ரெண்டுமே சேம் தான், ஈக்குவல் தான். ஆனால் ஒரே ஒரு வித்தியாசம் வித்தியாசம் திருமுழுக்கு ஆதாம் வழியாக வரும் பாவத்திலிருந்து விடுதலை தருகிறது என்றால் கன் கன்ஃபெஷன் பாவ சங்கீர்த்தனம் அன்றாட பாவத்திலிருந்து விடுதலை தருகிறது. அவ்வளவுதான். எவ்வளவு அழகான ஒரு அரிச்சாதத்தை ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. இப்பவும் பாவபாரத்தில் இருக்கிறோம் அப்படின்னா கொழுப்பு தானே. Praise the Lord, praise the Lord. திருமுழுக்கின் வழியாக பெற்றோம், பாவ சங்கீர்த்தனத்தின் வழியாக மீண்டும் பெறுவோம்.